எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. ஆனால் கூட இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பல மடங்கு சிறப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த சித்ரா பௌர்ணமி எப்போ வருது, இந்த சித்ரா பௌர்ணமியில் நம்ம என்னென்ன செஞ்சால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை வாழ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்ரா பௌர்ணமி சித்ரகுப்தரின் அருளை பெற ஒரு பொன்னான நாளுங்க. உங்களோட கர்ம வினைகளை துடைத்து தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமியானது May-12 அன்று வருதுங்க. சித்ரா பௌர்ணமியில் புனித நதிகளில் நீராடி விரதம் இருந்து தானங்கள் செய்வது, சித்ரகுப்தரை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இது நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி நன்மைகள் பெருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளோட மகிமை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தை சித்ரா பௌர்ணமியாகவும் இது மிக முக்கியமான நாளாகவும் நம்ம கொண்டாடப்படுறோம். சித்ரகுப்தர் மனிதர்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் கடவுளுங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புனித நதிகளில் நீராடி கோவில்களுக்கு சென்று விரதம் இருந்து சித்ரகுப்தரை வழிபட்டால் கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்று தானம் கொடுப்பது, ஏழைகளுக்கு உதவுவது போன்ற நல்ல செயல்களை செய்வதன் மூலம் சித்ரகுப்தரோட அருளை நம்மளால் பெற முடியுங்க. சித்ரா பௌர்ணமியின் ரொம்பவும் முக்கியமான ஒரு நாளுன்னு சொல்லலாங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் மக்கள் நல்ல செயல்களை செய்வதன் மூலம் தங்களோட பாவங்கள் குறைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்குன்னு சொல்லலாம். அன்னைக்கு கோயிலுக்கு செல்வது, கிரிவலம் செல்வது, புனித நதிகளில் நீராடுவது, தானம் செய்வது போன்ற செயல்களால் நல்ல ஒரு பலன்கள் நமக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. புனித நதிகளில் நீராட வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில்களுக்கு சென்று சித்ரகுப்தரை வழிபட வேணும். விரதம் இருக்கிறது ரொம்பவும் முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு தானமும் செய்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஸ்ரீ அண்ணாமலையார் கோயிலில் கிரிவலம் செல்வது வழக்கமாகவே இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் இந்த பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்றதுனால உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து சிறப்பான ஒரு பலன் கொடுக்குன்னு சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பக்தர்கள் பால் மற்றும் பால் பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்கிறாங்க. பூஜை செஞ்சதுக்கு அப்புறமே அரிசி, காய்கறிகள் மற்றும் தட்சணை போன்றவற்றை பிராமணர்களுக்கு தானமாக வழங்குகிறாங்கன்னு சொல்லலாங்க. உப்பு சேர்க்காத தயிர் சாதம் சாப்பிடலாங்க. அல்லது உணவு இல்லாமல் கூட விரதம் இருக்கிறது உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி உப்பு இல்லாமல் உணவு உண்பது இந்த விரதத்தின் முக்கிய நிபந்தனைன்னு சொல்லலாங்க. சித்ரா பௌர்ணமி பூஜையை பெண்கள் சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க. ஆண்களும் சரிங்க, பெண்களும் சரிங்க, இந்த பூஜையை நீங்கள் செய்யலாங்க. பெண்கள் தங்களோட வீட்டோட வாசலை சுத்தம் செய்து அரிசி மாவால் சித்ரகுப்தரின் உருவத்தை வரைவாங்க. இந்த சித்ரகுப்தரின் பேனா மற்றும் காகிதத்துடன் இருப்பது போல கோலம் போடுவாங்க. தெற்கு திசையில் வாசல் இருக்கும்படி பார்த்து கோலம் போடுறது சிறப்புன்னே சொல்லலாங்க.
இதனால் சித்திரகுப்தரோட வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருக்குதுங்க. இந்த நாளில் இவரை வழிபடுவதன் மூலம் ஒருவரோட ஜாதகத்தில் உள்ள கேது தோஷம் அனைத்துமே நீங்குவதாகவும் சொல்லப்படுதுங்க. கெட்ட செயல்களை அன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி அந்த பௌர்ணமி தினத்தில் பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்களை ஏமாற்றவும் கூடாது. அதே மாதிரி கோபமும் கொள்ளக்கூடாது, பேராசையும் கூடாதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து சித்திரகுப்தரோட அருளை பெறுங்க. உங்களோட கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட புண்ணியம் வாய்ந்த நாட்களில் நாம் சித்ரா பௌர்ணமியில் வீட்டில் இருந்து சித்திரகுப்தரோட அருளை பெறுவது எப்படி, அது மட்டும் இல்லாமல் இவரை நினைத்து வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. சூரியன் என்று சொல்லப்படுபவர் சிவபெருமானை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. அவர் நமக்கு தாயாக தந்தையாக அருளக்கூடியவர். அதே போல் சந்திரன் என்று சொன்னாலே நம்மளுடைய மனதில் ஞாபகம் வருவது தாய்மையின் காரகத்துவம், தாய் பராசக்தியாக விளங்கக்கூடியவர். அந்த சூரியனும் சந்திரனும் நமக்கு இன்னொரு அருளை தரும்போது அந்த பௌர்ணமி நாளில் ஒளி எங்குமே பரவி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எத்தனையோ இருள் சூழ்ந்துள்ள நேரத்தில் அந்த இருள் என்பது அருளாக மாற வேணுமானால் எல்லோருமே கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டுங்க. இந்த சித்திரை பௌர்ணமி நாளில் தாயாகிய பராசக்தியையும் தந்தையாகிய சிவபெருமானையும் தியானிக்கும் பொழுது நம்மளுடைய உடல் நலனும் வாழ்க்கை நலனும் மேம்படும்னு சொல்லலாங்க. சித்திரை பௌர்ணமிக்கு மேலுமே ஒரு சிறப்பு இருக்குங்க. உலகம் முழுவதும் உள்ள பௌத்தர்கள் அன்றைய தினம் வைசாக என்ற பெயரில் புத்த பூர்ணிமா கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் விசாகா என்ற பெயரில் முருகனை சொல்வோம். அந்த விசாக நட்சத்திரத்திலேயே புத்தர் அவதரித்தார், புத்தர் ஞானம் அடைந்தார், புத்தர் ஜோதியில் ஐக்கியமானார். அதனால் அந்த நாளில் தியானம் செய்யும் போது, தவம் செய்யும் போதும், தர்மம் செய்யும் போதும் அதனுடைய பலன் பல மடங்காக மாறிவிடுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் புத்தர் அவதரித்தது போன்று சித்திரகுப்தரோட அவதாரமும் உண்டு. சித்திரகுப்தர் என்ற வார்த்தையை பிரித்தால் சித்திரம் மற்றும் குப்தம் என்று வருங்க. சித்திரம் அப்படின்னா ஓவியம் என்று பொருளுங்க, குப்தம் அப்படின்னா ரகசியம் என்று பொருள். அன்னை பராசக்தியானவள் ஒரு ஓவியத்தை வரைந்தாள். அந்த ஓவியத்தில் உயிர் தந்தாள். அந்த உயிர் பெற்ற ஓவியமானது யமதர்ம மகாராஜாவிடம் மனிதனின் கணக்குகளை சொல்லிவிடுகிறது. நாம் எவ்வளவு நன்மைகள் செஞ்சோம், எவ்வளவு தீமைகள் செய்தோம் அப்படிங்கிறத சொல்கிறது அதற்கு ஏற்ற வகையில் நமக்கு அடுத்த பிறப்பும் அமையும் அப்படின்னு அதிகமாகவே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதனுடைய பாவ புண்ணிய கணக்குகளை சித்திரகுப்தர் பார்த்து விடுவாரா அப்படின்னு கேட்டால் பார்த்துருவாரு. ஆமாங்க. ஆனால் கூட அந்த சித்திரகுப்தர் வெளியே இல்லைங்க, நமக்குள்ளேயே தான் இருக்கிறாரு. நம்மளுடைய எல்லா செயல்களுமே பதிவு செய்து கொண்டே வருகிறாரு. அப்படி செய்யும் போது நம்மளுடைய கணக்கில் சேர்ந்துள்ள பாவங்களை திருத்தி கொள்ள நமக்கான ஒரு வாய்ப்பை இறைவன் வழங்குவார். அந்த நாள் தான் சித்ரா பௌர்ணமி. எனவே அந்த நாளை நாம் நன்றாக பயன்படுத்தி கொள்வது சிறப்புன்னு சொல்லலாங்க. இனிமேல் நல்லதை மட்டுமே செய்ய முயற்சி செய்வேன், நிறைய மரம் நடுவேன், முதியவங்களுக்கு உதவுவேன், என்னால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வேன் போன்ற உறுதிப்பாடுகளை எடுத்துக்கொள்றது சிறப்புன்னே சொல்லலாங்க. அவ்வாறு நாம் எடுத்துக்கொள்ளும் உறுதிப்பாடுகளை நிறைவேற்ற சித்திரகுப்தர் உதவுவாராம். இந்த சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய நாள் விசாக நட்சத்திரம். அது முருகனுடைய நட்சத்திரங்க. விசாகம் என்ற வார்த்தையில சாகம் என்றால் பல்வேறு பிரிவுகள் என்று அர்த்தங்க. We plus சாகம் அப்படிங்கிறது அது போன்ற பிரிவுகள் இல்லை என்பதை குறிக்குன்னு சொல்லலாங்க. ஒன்றை ஒன்றில் கவனம் செலுத்துவது என்று பொருளுங்க. அதன்படி விசாக நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு உறுதியான எடுத்துக்கொண்டால் சொல் செயல் எல்லாமே ஒன்றிணைந்து அது உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு என்பவர் சித்ரா பௌர்ணமி வரும்போது கும்பத்திலே இருப்பார். கேது என்பவர் சிம்மத்தில் உள்ளே நுழைவார். இதற்கு இடையில அனைத்து கிரகங்களுமே அடைபட்டு கிடக்கும். இதற்கு பெயர் காலச்சர்ப்பம் என்று சொல்லுவாங்க. பாம்புகளுக்கு இடையே அனைத்து கிரகங்களும் அடைபட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்னே சொல்லலாங்க. அப்பொழுது சந்திரன் மட்டுமே வெளியே விசாக நட்சத்திரத்தில் நிற்கும். இது வரும் ஜூன் மாதத்தில் இருந்து உலக அளவில் பல்வேறு தீய தாக்கங்களை ஏற்படுத்தும். எனவே இப்போதில் இருந்து தீய தாக்கங்களை குறைக்க ஞாக தேவதைகளின் உபாசனைகளை தொடங்கிறது ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாங்க. ஓம் நாகராஜாய வித்மகே பத்ம ஸ்வதாய தீமகி தன்னோ வாசுபி பிரதியோதாத் என்ற மந்திரத்தை தினமுமே 3 முறை நீங்கள் சொல்லலாங்க. சித்ரா பௌர்ணமி முதல் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்கலாம். மேலும் ஆரோகணம் அவகரோகணம் பாடல் வரிகளையும் சித்ரா பௌர்ணமி முதல் கேட்க தொடங்கினால் நமக்கு பல நன்மைகள் அளிக்குன்னே சொல்லலாங்க. அதே போல் ஓம் சித்ராயை நமஹே, ஓம் ஹரீம் நமஹே என்ற சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு 16 முறை சொல்வதும் மிக சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாங்க. அன்று முதல் இந்த மந்திரத்தை தினமும் கூட சொல்லலாங்க. இவ்வாறு செய்யறதுனால தோஷங்கள் இருந்து விடுபடலாம். மேலுமே ஒரு இலை எடுத்து அதில் கொஞ்சம் அரிசி மாவுடன் வெல்லம் கலந்து எறும்புக்கு உணவளிப்பதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பௌர்ணமி நாட்களில் வீடுகளில் கோலமிட்டு அரிசி மாவால் கோலமிடுறது உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாங்க. அந்த அரிசி மாவு எறும்புகள் வாயில் பூச்சிகள் வந்து சாப்பிடும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுன்னே சொல்லலாங்க. அன்றைய தினத்தன்னைக்கு புத்த பூர்ணிமா அப்படிங்கிறதுனால மிக எளிய மந்திரம் ஒன்றையும் சொல்லித் தருகிறேன். சாது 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 இந்த மந்திரத்தை அன்றைய தினத்தில் முடிந்த அளவுக்கு சொல்லி வந்தால் வீட்டில் எப்பேற்பட்ட தோஷம் இருந்தால் கூட விலகிடுங்க. மகிழ்ச்சி பல மடங்கு பெருகிடுனே சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி சித்தர்களுக்கு மிக மிக உகந்த நாளுங்க. இந்த இப்போது சொல்லக்கூடிய சிவ மந்திரம் ஓம் சிங் சிங் ரிங் என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாங்க.
இந்த மாதிரி சில நிமிடங்கள் சொல்லி விளக்கு ஏற்றி வைக்கலாங்க. நமச்சிவாய என்ற மந்திரத்தையும் நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். முக்கியமாக சித்ரா பௌர்ணமி முதல் தியானம் செய்ய தொடங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. சித்தர்களோட அருளும் உங்களோட தியானத்தில் பெரும் வெற்றியை தந்துடும். மிகவும் சிரமப்பட்டு தியானம் செய்ய வேண்டாங்க. ஒரு 15 நிமிஷம் கண்களை மூடி மனதில் வரும் எண்ணங்களை ஓட விடுங்க. 10 நிமிடங்கள் இதே போன்ற செய்யறதுனால மனது வெறுமை நிலைக்கு வந்துவிடுங்க. அந்த வெறுமை நிலைதான் உன்னதமான ஒரு நிலைன்னு சொல்லப்படுது. அந்த நிலையை தரும் நாளாக சித்ரா பௌர்ணமி அமையுன்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சித்ரா பௌர்ணமியில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இந்த சித்ரா பௌர்ணமியில் என்னென்ன செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எங்கள் கூட பதிவு பண்ணிக்கோங்க. All views, thank you.